பத்திரிகை மீடியாவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மீடியாவை குறிப்பிட்டு சொல்லணும். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் முத்துக்காலை குடிக்காம குடிக்காம குடிக்கான்னு எல்லா ஒயின் ஷாப்லையும் என் படத்தை போட்டு, நான் ஒயின் ஷாப்புக்கு போகணுன்னோ இல்லையோ என் படத்தை போட்டு படுத்துருக்கிற மாதிரி நிறையா போட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா யூடியூப்பில் வந்து நல்லா பேசினா, ஆணித்தரமாக ஆதாரபூர்வமாக பேசினா லைக் வரும், சப்ஸ்கிரைப் வரும், எல்லாம் வரும். என்னன்னா கஞ்சா கருப்பு மாதிரி பேசிட்டோம்னா நிறையா வந்துடும். எதுவுமே ஆதாரம்லாம் பேசணும், மாற்றி மாற்றி பேசணும். எம்ஜிஆர் படத்தை சிவாஜி நடித்தார், சிவாஜி படத்தை எம்ஜிஆர் நடித்தார் அப்படின்னு மாற்றி மாற்றி பேசிட்டோம்னா நிறையா வந்துடும். என்னை போல நடுத்தரமாக உள்ளவர்களுக்கு லைக்கும் கமெண்ட்ஸும் கிடைக்காது. ஆனால் நீங்கள் தருவீர்கள் என்று நம்புகிறேன் நான். இல்லையா? ஆமாம். ஏன்னா அரை மணி நேரம் பேசுவதற்கு என்னிடம் ஆதாரம் இல்லை. பேசியவர்கள் எல்லாரும் அரை மணி நேரம் பேசினார்கள். அதற்கெல்லாம் பயிற்சி வேண்டும் போல இருக்கிறது. என்னிடம் 5 நிமிடம் பேசுவதற்கு கூட ஆதாரம் இல்லை. இதற்கெல்லாம் வடிவேலு சொன்ன மாதிரி இதற்கெல்லாம் பயிற்சி வேண்டுமோ அப்படின்னு சொன்ன மாதிரி பயிற்சி தேவைப்படுகிறது. என்னுடைய 30 வருட சினிமா சர்வீஸில் அது ஓடிக்குது. ஆண்டவன் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. அதில் குறிப்பாக வந்து இயக்குனர் சாருடைய உதவியாளர் பார்த்திப சார் ஆஃபீஸுக்கு முன்னாடி தான், பக்கத்தில் அந்த அம்மன் கோயிலுக்கு முன்னாடி தான் என்னை கூப்பிட்டாரு. அண்ணே இந்த படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அட்வான்ஸ்லாம் கொடுக்கல, முழு சம்பளத்தையும் கொடுத்தார். ஏன்னா சினிமாவில் வந்து சம்பளம் முழுசாக கிடைக்கிறது அவ்வளோ ஈஸி விஷயம் கிடையாது. முழு சம்பளத்தையும் கொடுத்துட்டார். அன்றைக்கி நான் நடிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த உங்க சம்பளம் கொடுத்துட்டாரு. அவருக்கு நன்றி. அவர் சொன்ன மாதிரி அவருடைய 18 வருட 20 வருட உழைப்பில் அவர் மேலே முன்னுக்கு வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். வேற ஒரு பயணத்தின் மூலியமாக அவரோட பயணிக்க போகிறோம். அடுத்து இந்த படத்துடைய ஹீரோ தம்பி மகேஷ். முதல்ல அவருடைய நண்பர்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா நான் அன்றைக்கி ஒரு நாள் தான் போனேன். நைட்டு 12 மணிக்கு எனக்கு ஷூட்டிங் முடிஞ்சு 12:30 மணிக்கு என்னை வந்து அந்த பிரிட்ஜு கீழே வந்து டிஃபன் வாங்கி கொடுத்து என்னை எல்லாருமே ஒரு தம்பி அண்ணன் மாதிரி என்னை வந்து பக்குவமாக ஏற்றி விட்டாங்க. முதல்ல அவருடைய நண்பர்களுக்கு நன்றி. அதுக்கப்புறம் மகேஷுக்கு நன்றி. ஏன்னா இப்போ சொன்னா இல்லையா, என் வீடு எனக்கு தேவை தெரியாமல் என் வீட்டை போய் எடுத்துருக்காரு. எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க முத்துக்கால பெரிய பங்களா கட்டியிருப்பார் நினச்சிருப்பாங்க. அது பாழடைஞ்ச வீடு. அது அதை கொண்டு போய் எடுத்து போட்டு எல்லாரும் சி உன் வீடா இது, நீ இத்தனை வருஷம் சினிமா நடிச்சு இப்படி தான் வாழ்றியான்னு கேட்டாங்க. எனக்கு அசிங்கமாக போச்சு. ஏன்னா இது 250 படம் நடிச்சு இன்னும் நம்ம இப்படி பாழடைஞ்ச வீடாக இருக்கேன்னு சொல்லி இந்த வருஷம் தான் அந்த வீடை எடுத்து கட்டியிருக்கேன். இந்த 25 வருஷம் சர்வீஸில் இப்போ தான் அந்த வீடே வந்து வீடு வீடு மாதிரி இருக்கு. பாழடைஞ்ச பங்களா சரி பாழடைஞ்ச வீடுன்னு காட்டினதுக்கு தம்பி மகேஷுக்கு நன்றி. ஏன்னா ஏதாவது ஒரு தூண்டுகோல் இருக்கணும். தூண்டுகோல் இருந்தால் தான் அடுத்த ஸ்டெப்புக்கே நம்ம போக முடியும். அதனால் தம்பி மகேஷுக்கு நன்றி. மீண்டும் பல படங்கள் நடித்து மேலே மேலே வரணும். ஏன்னா அவர் நிறையா சொல்லிட்டார் கிராமத்தில் வாழும். ஏன்னா நான் ஒரு பட்டிக்காட்டேன், எங்கள் ஊரே பட்டிக்காடு. அவர் ஊர் மாதிரி என் பேர், எங்கள் ஊர் பேரும் சங்கம்பட்டி, சங்கம்பட்டி அப்படிதான் எங்கள் ஊர் பேர். அதனால் அவருக்கு நன்றி. மென்மேலும் பல படங்கள் செய்யணும். கேமராமேன் மகி சார், உண்மையிலேயே அவருக்கு நான் சொல்லி ஆகணும். இந்த படத்தில் ஒரே ஒரு டைலாக் ஒன்று வரும்.
என் ராஜ்யத்தில் நான் தாண்டா ராஜா அப்படின்னு சொல்லி ஒரு டைலாகு. இந்த படத்தில் ஒரு நாலஞ்சு சீன் நடிச்சிருந்தாலும் அதை உருவாக்கின பங்குல கேமராமேனுக்கும் உண்டு. ஏன்னா நான் குடிச்சு குடிச்சு என் மூஞ்சியெல்லாம் சப்பி போன மூஞ்சி மாதிரி இருந்தது. அதை இந்த படத்தில் வந்து ஆண்டவன் படத்தில் எனக்கு கொஞ்சம் நல்லா காமிச்சிருக்காரு. அதனால் அவருக்கு ஒரு நன்றி சொன்னேன் நான்.